நமக. முருகாசரணம். புற்றுநோயிலிருந்து எய்ட்ஸ் வரை அனைத்தையும் குணப்படுத்தும் ஒரே காய். அதிர்ஷ்டம் இருந்தால் உடனே வாங்கிவிடவும். நமது முன்னோர்கள் ஆரோக்கியமாய் வாழ்வதற்கான முக்கிய காரணம் அவர்களின் உணவு முறை. நாம் இப்போது 30 வயதுகளிலே சர்க்கரை நோய், மாரடைப்பு போன்ற நோய்களுக்கு ஆளாவது நமது உணவு முறையால் தான். இயற்கை நமக்கு எண்ணற்ற கொடைகளை தந்திருக்கிறது. அதை முன்னோர்கள் மதித்து செயல்பட்டதால் தான் அவர்களால் ஆரோக்கிய வாழ்வு வாழ முடிந்தது. இயற்கையை மதிக்காதவன் விளைவு இன்று நம் வருமானத்தில் பாதி மருத்துவ செலவுக்கே செல்கிறது. ஆந்திரா, கர்நாடகம், மகாராஷ்டிரா, தமிழகத்தில் தென் மாவட்டங்களான மதுரை, விருதுநகர் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளில் மட்டுமே கிடைக்கிறது அதலைக்காய் எனும் அற்புத மருந்து. அதலைக்காய் பற்றி நம்மில் பலரும் கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பில்லை. இந்த ஒரு காய் உங்களை சர்க்கரை நோய், மஞ்சக்காமாலை, புற்றுநோய் என அனைத்து நோய்களிலிருந்தும் பாதுகாக்கும் என்றால் நம்புவீர்களா? ஆனால் இது பாதுகாக்கிறது என்பதுதான் உண்மை. இந்தியாவில் மட்டுமே கிடைக்கக்கூடிய இந்த காய் பாகற்காய் வகையை சேர்ந்த ஒரு கொடி தாவரமாகும். இதில் உள்ள சத்துக்கள் நம்மை பல வகையான நோய்களிலிருந்து பாதுகாக்கக்கூடியது. இதனை யாரும் விளைவிக்க வேண்டிய அவசியமில்லை. மழைக்காலம் வந்தால் இது தானாகவே சாலையோர விளை நிலங்களிலும் அருகில் விளையத் தொடங்கும். இது தென் மாவட்ட விவசாயிகளுக்கு முதலீடே இல்லாமல் லாபம் தரக்கூடியதாகும். இதில் உள்ள சத்துக்கள் முறையே நீர்ச்சத்து, புரதம், கால்சியம், பொட்டாசியம் என இதில் உள்ள சத்துக்களின் பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது. இத்தனை சத்துக்கள் நிறைந்த இதை நாம் கவனிக்காமல் இருப்பது நமது அறியாமைதான். அதலைக்காய் பாகற்காயை போன்றே கசப்பு சுவை உள்ளது. அதனாலேயே பெரும்பாலானோர் இதனை உண்பதில்லை. ஆனால் இதன் மகிமையை அறிந்தவர்கள் இதனை ஒருபோதும் வெறுப்பதில்லை. இதனை சாம்பாராக வைக்க இயலாது. எனவே பொரியலாகவோ அல்லது புளிக்குழம்பாகவோ சமைத்து சாப்பிடலாம். சரியான பக்குவத்தில் சமைத்தால் சுவையிலும் சத்துக்களிலும் இதனை மிஞ்ச வேறு காய்கறிகளே இல்லை. சர்க்கரை நோய். இதன் சதை பகுதி இன்சுலின் போல செயல்படக்கூடியது. இன்சுலின் என்பது நம் உடலின் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொள்ள மிகவும் அவசியம். மேலும் சர்க்கரையை குறைக்கும் பல சத்துக்களை கொண்டுள்ளது. சர்க்கரை நோயாளிகளுக்கு அதலைக்காய் இயற்கை கொடுத்த வரமாகும். புற்றுநோய்க்கு இதிலுள்ள சத்துக்கள் புற்றுநோய் செல்களை இரத்தத்தில் வளர்வதற்கான ஆற்றலை தடுக்கிறது. முக்கியமாக இது கணையத்தை பாதுகாப்பதால் இதனை தொடர்ந்து உண்பவர்களுக்கு கணைய புற்றுநோய் வர வாய்ப்புகளே மிக குறைவு. அது மட்டுமின்றி இதிலுள்ள லெய்ச்சின் நமது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுவதோடு புற்றுநோய் செல்கள் பாதிப்பையும் தடுக்கிறது. சிறுநீரக செயல்பாடு. சிறுநீரக பாதிப்பு என்பது வயது வித்தியாசமின்றி அனைவரும் பாதிக்கக்கூடியது.
ஒருவேளை உங்களுக்கு சிறுநீரக பாதிப்பு இருந்தால் இந்த அதலைக்காயை சாப்பிட மறந்துவிடாதீர்கள். இதனை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உங்கள் சிறுநீரக கற்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கரையத் தொடங்கும். இதில் உள்ள பைட்டோநியூட்ரின் உங்கள் இரத்தத்தை சுத்திகரிப்பதிலும் உதவும். எய்ட்ஸ் நோய் என்பது நம் இரத்தத்தில் உள்ள அணுக்களின் நோய் எதிர்ப்பு சக்தியை அளித்து நம் உடலின் பாகங்களை செயல்பட விடாமல் செய்வதே. அதலைக்காய் நம் உடலில் உள்ள இரத்த சிவப்பணுக்களின் உற்பத்தியை அதிகரிக்கிறது. இதன் மூலம் HIV கிருமிகளின் தாக்கம் குறையும். எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இதனை சாப்பிடுவதை தவிர்க்கவே கூடாது. அதலைக்காய் கருக்கலைப்புக்கும் பயன்படுத்தப்படுகிறது. எடை குறைப்பு. முன்பே கூறியது போல இதில் அதிகளவு நார் சத்துக்கள் உள்ளது. இது உங்கள் பசி உணர்வை கட்டுப்படுத்தும். எனவே நீங்கள் இதனை சிறிதளவு சாப்பிட்டாலே பசி அடங்கியது போல் திருப்தியாய் உணர்வீர்கள். எனவே நீங்கள் அதிகம் சாப்பிடுவதை இது தடுக்கும். அது மட்டுமின்றி இது மிக குறைந்த அளவே கலோரிகள் உள்ளது. ஒரு கப் அதலைக்காயில் 16 கலோரிகள் மட்டுமே இருக்கும். ஆதலால் எடை குறைக்க விரும்புவோர் தங்கள் டயட்டில் முக்கியமாக சேர்க்க வேண்டியது இந்த அதலைக்காய். பிரச்சனை. அதலைக்காயில் உள்ள ஒரே பிரச்சனை, இதை பறித்தவுடனே சமைத்து விட வேண்டும். இல்லையெனில் காய்கள் வெடித்துவிடும். எனவே இதனை வெளியூர்களில் பார்ப்பது மிகவும் கடினம். ஒருவேளை உங்கள் அதிர்ஷ்டம் இந்த அதலைக்காயை பார்க்க நேர்ந்தால் உடனடியாக வாங்கிவிடவும். நன்றி.